ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பெயர்ச்சிகள், அதாவப்பட்டது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் மாதாந்திர பெயர்ச்சி மற்றும் வார பெயர்ச்சி மற்றும் தினப்பெயர்ச்சி போன்ற அத்தனையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பெயர்ச்சி பார்த்தோம். அந்த வழியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது. பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் இழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில். தனக்காரகனான குரு வக்ரம் அடையிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பா அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலன்களையும் தரக்கூடியது. இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார், என்னைக்கு வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி, மிருகசீர்ஷம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியா ராசியில் இருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி, அம்சத்தில் mithunam இருக்காரு குரு பகவான். ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காரு. இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு. ஆனால் நவாம்சத்தில் பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம். மிருகசீர்ஷம் ரெண்டுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது மிருகசீர்ஷம் ஒன்றுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி நாலுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி மூணுக்கு வராரு. அப்போ சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா குருவே தனக்காரகன், குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன். அப்ப எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம். இப்ப இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா? கண்டிப்பா குருவுக்கும் தொடர்பு உண்டு. இதை தவிர திருமண வாழ்க்கை, ரொம்ப நாளாக திருமணமாகி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்திரக்காரனான குருவே உங்க வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா குருன்றது தனக்காரகன், தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்க நாடு நல்லா இருக்கும், நாட்டோட மேன்மை நிலையும் நல்லா இருக்கும். அதே போல படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, இந்த குரு வக்ரமாகிற அன்னைக்கு அந்த கோச்சாரம், அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்காங்கன்றதை பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்கள்ல குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிருஷம் ரெண்டாம் பாதத்துல இருக்கார். அதுல இருந்து அப்படியே நவாம்சத்துல ஒவ்வொரு பாதமா மாறி மாறி வர்றார். அப்ப இந்த நாலு பாதங்களுக்கு வர்றார். இந்த நாலு பாதங்கள் வர்றது செவ்வாயோட நட்சத்திரத்துல ரெண்டு பாதமும், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்துல ரெண்டு பாதமும் வர்றார். அப்ப சந்திரன்றது மனோகாரகன், செவ்வாய் அப்படின்றது பூமிக்காரகன், இரத்தக்காரகன். ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்ப இதுல பார்ப்போம். அதே போல மனோகாரகன், மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியா இருந்தாதான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும். ஒரு மருத்தர் மனோதிடமா இருந்தா எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். ரெண்டாம் இடமான mithunam த்துல செவ்வாய் பகவானும், ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற கன்னியா ராசியில சூரியனும் கேது பகவானும், அதே போல ஏழாம் இடமான துலாத்துல புத பகவானும், ராசிக்கு எட்டாம் இடமான viruchigam த்துல சுக்கிர பகவானும், அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்கள்ல இந்த குரு வக்ரம் அடைகிறாரு. இப்ப இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார், என்னென்ன தீய காரியங்கள் செய்வார். குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்து இருக்கிறார். எப்போதுமே தனித்திருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியா இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியா இருக்காது. வம்சம் விருத்தியில ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பற்பல காரியங்கள் உண்டு. அப்ப நாம இப்ப இந்த குரு வக்ரம் மூலியமா பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார், அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள், குருவுடைய பரிகார ஸ்தலங்கள், இது எல்லாத்தையும் இப்ப பார்ப்போமா. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு வக்ரமாயிருக்கார். வக்ரமாகி அவர் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் வக்ரமாயிருக்கார். அப்போ இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சமிருத்தி இல்லாமல் இருந்துச்சு. அப்போ இந்த வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வக்ர பயிற்சியின் மூலியமாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். எப்பொழுது பிரகஸ்பதியான புத்திரக்காரகனான குரு பகவான் ராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மகர ராசியை சேர்ந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ வம்சமிருத்தி கிடைக்கும். அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாக குலதெய்வத்துக்கு போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் தடை வந்துக்கிட்டே இருக்கும். புறப்படுற டயத்தில் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தடைகள் அத்தனையுமே இந்த குரு வக்ர காலமான நூற்றி இருபது நாட்களில் வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வாய்ப்பு கிடைக்கும்போது குலதெய்வம் எப்பொழுதுமே எந்த ஒரு வீடு முன்னேறணும் அப்படின்னு சொன்னாலே குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம் இருக்கணும். குலதெய்வம் ஆசீர்வாதம் இருந்தால் தான் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம், பித்திருக்கள்னால் மரிச்சவங்களோட ஆசீர்வாதம். இதை தவிர இஷ்ட தெய்வங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய நாளும் அந்த காலகட்டங்கள் தான். அப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளும் இருக்குது. அப்போ அந்த நூற்றி இருபது நாளையும் வரவேற்ப தயாராகும். அடுத்தது எப்பொழுதுமே முயற்சி தான் திருவினையாக்கும்ன்றது நம்மளுடைய சாஸ்திரம். அப்போ பிரகஸ்பதியான தனக்காரனான குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவருடைய விசேஷ பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கும்பொழுது வேலைக்காக முயற்சி செய்யும் அன்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே வேலை கிடைச்சிச்சினாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை கிடைச்சவங்களுக்கு அதில் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான் கான்ட்ராக்டாகவே வேலை பார்த்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஒரு சில பேர். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ளவங்க, அதனால் கான்ட்ராக்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கன்ஃபார்ம் என்கின்ற பணி நியமனம், பணி உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதோடு இல்லாமல் ப்ரமோஷனோட கூடிய பணோட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நூற்றி இருபது நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தன்னுடைய செய்யக்கூடிய காரியங்களுக்கு ரெகக்னைஸ், எப்பொழுதுமே நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அங்கீகாரத்தை எதிர்பார்ப்போம். அந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நூற்றி இருபது நாளில் மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தான் செய்கின்ற தொழிலில் கான்சன்ட்ரேட் கிடைக்கும். எப்போ ஒன்று ஒன்று செய்கிறோம்னாக்க அதில் கருத்தொற்றுமையோட மன ஒற்றுமையோட தொடர் முயற்சியோட செய்யணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அப்போ இந்த காலகட்டங்களில் மகர ராசியை சேர்ந்தவங்க எந்த முயற்சி தொட்டாலும் வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நம்ம வெற்றியை வரவேற்க தயாராகுவோமா? கண்டிப்பாக தயாராகுவோம். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். வாக்குஸ்தானாதிபதி வாக்குஸ்தானத்தில் இருக்கார். மூணுல ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் மற்றும் அதீத தைரியம் கொடுப்பார். இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே அறம்னா குரம்பாங்க, குரம்னா குதிரைம்பாங்க. இவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்றது அவனுங்களுக்கும் அவங்கள படைத்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி ஏற்பட்டவங்க வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றும் மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் ராகுவும் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. ஜாமீன் ஜவாப்பு போடுறத தவிர்ப்பது சிறந்தது. இது ரெண்டும் பண்ணினீங்க அப்படின்னாக்க நீங்கள் தான் அந்த பணத்தையே கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போல் யாருக்கும் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் வாங்காதீங்க, குறைவாக வருதுன்ட்டு ஒன்றுக்கு நாலு முறை அந்த ப்ராப்பர்ட்டியை இது பண்ணுங்க. ஏன்னா தனம் இப்போ கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டங்கள், கொட்டக்கூடிய தனத்தை கொண்டு விரயம் பண்ணிடக்கூடாது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறார். எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானம் அதாவது லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் போன்ற துறைகளில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் ப்ரமோஷன் நிமித்தமாகவும் டெப்டேஷன் நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் சாஃப்ட்வேரில் உள்ள ஹார்ட்வேரில் உள்ள துறையில் உள்ளவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதை நம்ம அதை பயன்படுத்திக்கணும். அப்போ பயன்படுத்திக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூற்றி இருபது நாள் வருது. அதே போல் சாஃப்ட்வேர் துறையில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாட்களாக அவங்களுக்கு ரெகக்னைஸும் கிடைக்காம, அவங்களுக்கு பண வரவும் கிடைக்காம, அவங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்காம இருந்துச்சு. அப்படிப்பட்ட இருந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமர்களுக்கு அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் ஒன்பதாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இப்போ குருவோடைய பார்வை படலாம்னாலும் அந்த ஒன்பதாம் இடம் உயர்வான இடத்துல இருக்கிறதுனால உயர்வு அப்படின்றது எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட உயர்வு மற்றும் சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். இதை தவிர தொழிலதிபர்களுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தை, மகரத்துக்கு பதினொன்றாம் இடத்தை பிரகஸ்பதியான தனக்காரகனான குரு பகவான் பார்க்குறார். வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணணும், தொழிலை அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு விருத்தி பண்ணக்கூடியதுக்கு உண்டான பொருளாதாரத்தில் ஏற்றமான கிடைக்கும். அரசாங்கத்துடைய முத்ரா லோன், மற்ற லோன்கள் அத்தனையும் கிடைக்கும். தொழிலுக்காக நீங்கள் போட்டிருந்த ட்ரேடிங்கில் போட்டிருந்த பணமும் அதிகமாக லாபம் கிடைச்சி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த வியாபாரிகள், சின்ன துறை வியாபாரிகள், சின்ன வியாபாரிகள், அதாவது பெட்டிக்கடை வியாபாரிகள், மற்ற கடை வியாபாரிகள், இவங்கெல்லாம் நம்ம காலம் ஃபுல்லாக இப்படியே பெட்டிக்கடையிலே இருந்துருவோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சின்ன கடையை பெரிய கடையாக போட்டு இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் புதிய முயற்சிகள் மூலியமாக புதிய பிரான்ச்சைசி எடுத்து வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க விசுவாசமான தொழிலாளர்கள் எப்பொழுதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு அடுத்தவங்களை நம்பி செய்கிற தொழிலாக இருந்தால் அந்த தொழிலில் உள்ள தொழில் செய்யக்கூடியவன் விசுவாசமாக இருக்கணும். அவன் விசுவாசமாக இல்லை அப்படின்னு சொன்னாக்க நம்ம பயம் கலந்த பதட்டத்தோடய அந்த தொழிலை செய்யணும். அப்போ அதில் முன்னேற்றம் இருக்காது. அப்போ இந்த நூற்றி இருபது நாட்களுக்குள்ளார கண்டிப்பாக மகர ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு உண்மையான விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைச்சி அதன் மூலியமாக தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மருந்து சம்பந்தப்பட்ட வியாபாரிகள், அதாப்பட்ட குழந்தைகளுக்கு ஃபுட்டு சம்பந்தப்பட்ட தயாரிக்கக்கூடிய ஃபுட் ப்ராடக்ட் தயாரிக்கக்கூடிய வியாபாரிகள் மற்றும் இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் போன்ற தொழில்கள் செய்யக்கூடிய அத்தனை வியாபாரிகளுக்கும் இந்த குரு வக்ரமான காலகட்டம் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் மளிகை கடை வைக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஸ்டோர்ஸ், அதாவது செயின் லிங்க் ஸ்டோர்ஸ் திறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இதை தவிர மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் இத்தனை நாளாக உங்களுக்கு ஒரு முயற்சி எவ்வளவோ செஞ்சீங்க, ஆனால் வெற்றி கிடைக்கல, தலைவருடைய கடைக்கன் பார்வையும் கிடைக்கல, எந்த விதமான பதவியும் கிடைக்காம டம்மியாக இருந்தீங்க. இந்த நூற்றி இருபது நாள் குரு தனக்காரகன் ஆனதுனால உங்களுக்கு தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைச்சி கண்டிப்பாக பெரிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசுக்கும் அரசு துறை சேர்ந்தவங்களுக்கும் இருந்த லிட்டிகேஷன்ஸ் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த லிட்டிகேஷன் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு துறைக்காக முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வெற்றியின் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நீங்கள் முயற்சி பண்ணுகின்ற பல்கலைக்கழகங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்காகவும் சரி படிக்கிறதுக்காகவும் முயற்சி பண்ணினா ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி அத்தனை புகழையும் அத்தனை பெயரையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஆனால் இதுலேயே ஒரு சில பேருக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் மூணாம் இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஒரு சில மகர ராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சுமநாதனும் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க பல பல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் மாயவரம் என்கின்ற மயிலாடுதுறை பக்கத்தில் மே இது மேதா தட்சிணாமூர்த்தின்ற ஸ்தலம் இருக்குது. இது பல நூறு ஆண்டு கால காலம் முன்னாடி கட்டப்பட்ட ஸ்தலம். அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மேதா தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொடர் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டுன்னே சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளும் பொன்னான நாள்னு சொல்லலாமா? பொன்னான நாள்னே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.